உள்ளாட்சி அரசு செய்தியால் கோவையில் நேற்று முன்தினம் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய அக்கட்சியின் கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் அமைச்சர் செந்தில் பாலாஜி முன்னிலையில் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர் நாம் தமிழர் கட்சியின் கோவை வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்த ராமச்சந்திரன் மற்றும் வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் இருபது பேர் நேற்று முன்தினம் அக்கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தனர் இந்த நிலையில் அவர்கள் தங்களது ஆதரவாளர்கள் இருநூறு பேருடன் கோவையில் உள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜியின் இல்லத்தில் அவரை சந்தித்து தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர் அப்போது புதிதாக கட்சியில் இணைந்த அனைவரையும் அமைச்சர் செந்தில் பாலாஜி பொன்னாடை இணைத்து வரவேற்றதுடன் அனைவருடனும் அமர்ந்த குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டார் அப்போது செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுகவில் இணைந்த ராமச்சந்திரன் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி எந்த கட்சியில் இணைவதென்று இருந்த நிலையில் சரியான தலைமை இருக்கக்கூடிய கட்சிக்கு செல்வதாக திட்டமிட்டிருந்த வேளையில் சீமான் நடிகர் ரஜினியை சந்தித்து சங்கி எங்களது தோழர் என்று கூறியிருந்தார் மேலும் சங்கியாக இருப்பதை விட தொடராக இருப்பதை சரி என எண்ணி திராவிட இயக்கத்திற்கு வந்துள்ளோம் என்றார் திமுகவில் சரியான தலைமை இருப்பதாகவும் பொறுப்பு அமைச்சரம் சிறப்பாக செயல்படுவதால் அவர்களுடன் இணைந்து பயணிக்க திட்டமிட்டு தற்போது திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைந்திருப்பதாகவும் தெரிவித்தார் நாம் தமிழர் கட்சியின் வடக்கு மாவட்ட வணிகர் பாசறை தொழிற்சங்க பாசறை உள்ளிட்ட அமைப்பினருடன் இணைந்து திமுகவில் இணைந்திருப்பதாகவும் கடந்த இரண்டு நாட்களில்தான் இந்த முடிவை எடுத்ததாகவும் கூறிய சீமான் அளித்த பேட்டிக்கு பிறகுதான் இந்த முடிவை எடுத்ததாகவும் குறிப்பிட்டார் தமிழகத்தில் நேர்மறையான அரசியல் தேவைப்படுகிறது அது துணை முதல்வருடன் உள்ளது எனவும் சிரித்த முகத்துடன் இருக்கக்கூடிய தலைமைதான் துணை முதல்வர் அதன் காரணமாகவே இளைஞர்கள் அதிக அளவில் திமுகவிற்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றும் என்னை ஈர்த்தது கூட அதுதான் என சுட்டிக்காட்டினார் நாம் தமிழர் கட்சியில் நிறைய பேர் தான் இருக்கின்றார்கள் எனவும் அவர்கள் எங்கு செல்வது என தெரியாமல் இருக்கின்றார்கள் அவர்களும் விரைவில் திமுகவில் இணைவார்கள் என்றும் தெரிவித்தார் இப்போ கடந்த இரண்டு நாளைக்கு முதல்ல நாம் தமிழ் கட்சியிலேருந்து விலகியிருந்தேங்க எந்த கட்சி போகிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரியான தலைமையர்கள் கட்சியில் போகிறதா திட்டமிட்டு முடிவு பண்ணியிருந்தோம் அதே அன்னைக்கு அண்ணன் வந்து ரஜினி அவர்களை சந்திச்சுட்டு சங்கி எங்கள் தோழர் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாருங்க அது சங்கியாக இருக்கிறத விட நாங்கள் வந்து தோழராக இருக்கிறதே சரின்னு சொல்லி நாங்கள் திராவிட இயக்கத்துக்கு வந்திருக்கோம் சரியான தலைமையும் இருக்குது அடுத்த இருபத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு வந்து வலுவான தலைமையும் கட்டமைப்பு இருக்குது பொறுப்பு அமைச்சரும் வலுவான எங்கள் கோவையை பொறுத்த வரைக்கும் இங்கே இந்த மண்டலத்துக்கு வந்து வலுவான அமைச்சர் இருக்கார் அவங்களோட இணைஞ்சு பயணிப்பு மக்கள் சேவை செய்வோன்ற இடத்துல நாங்கள் வந்து இப்போது எங்களோட உறவுகளுடன் சேர்ந்து இங்கே வந்து திராவிடக் கழகத்தில் இணைஞ்சிருக்குங்க வடக்கு மாவட்டம் ஆ வடக்கு மாவட்டம் புதிய நிறைய பசங்க உறவுகள் நண்பர்களோடு இணைஞ்சிருக்கேன் வடக்கு மாவட்டம் தாங்க வடக்கு மாவட்டம் வணிகர் பாசறை தொழிற்சங்க பாசறை அன்னைக்கு கொடுத்த பட்டியல் படி எனக்கு பட்டியல் கொடுத்துருக்கேன் எல்லாரும் இணைஞ்சிருக்காங்க எடுத்து முடியலவே முடிவெடுத்து இல்லை இந்த இரண்டு நாட்கள்தான் நான் அன்றைக்கி பேட்டி கொடுக்கும்போது கூட நான் எதுவும் முடிவு எடுக்கலைங்க தமிழ் தேசிய இயக்கங்களே வேற ஒரு இயக்கங்களுக்கு இணைஞ்சு பயணி போன்ற முடிவு தான் இருந்தாங்க அப்புறம் இப்போ அவர் அண்ணா அன்னைக்கு கொடுத்த பேட்டிக்கு அப்புறம் தான் மாறணும் நம்ம பாரதிய ஜனதாவோட ஒரு இதுவாகவே பயணிக்க ஆரம்பிச்சுட்டாருக்கேன் சரி அதனால் சங்கீத் போது வேண்டாம் நாங்கள் தோழர்களாகவே இருந்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி திராவிட இயக்கத்தில் என்ன சொல்லலான்ட்டு இளைஞர்கள் அது அது அதாவது இப்போ பொதுவாகவே தமிழகத்தில் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்லணும் நேர்ம நேர்மறையான அரசியல் தேவைப்படுதுங்க இங்கே வந்து தேவைப்படுது அது வந்து ஐயா டெப்டி கிட்ட இருக்குங்க ஒரு சிரிச்ச முகமாக இருக்கக்கூடிய ஒரு தலைமையினா வந்து அவர் டெப்டி சிஎம் தாங்க இப்போதைக்கு தமிழகத்தில் எல்லாருமே எதிர்ப்பு அரசியல் போடுவாங்க சத்தம் போட்டு பேசுறது அந்த மாதிரி நடிகர் அந்த மாதிரி இருப்பாங்க ஆனால் இவர் வந்து ஒரு சிரிச்ச முகமாக நேர்மறையான ஒரு அரசியல் வந்து முன்னெடுக்கிறார் அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இளைஞர்கள் நிறையா வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க தம்பிங்க பசங்க எல்லாருமே வந்து இளைஞர்கள் ஈர்க்கிற காரணமே அதான் இப்போ என்ன ஈர்க்கிற கூட அதான் காரணங்கள் இங்கே ஒரு மகிழ்ச்சியான ஒரு நேர்மறையான ஒரு அரசியல் தேவைப்படுது அதற்காக அவங்க நிறையா இருக்குங்க நாங்கள் நிறைய நிறையா இருக்குங்க அன்றைக்கே சொல்லியிருந்தேன் நிறைய அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க எங்கே போகிறதும் தெரியாமல் இருக்கிறாங்க மாட்டதே வருவாங்க கண்டிப்பாக வருவாங்க முடிவு தெரிஞ்சதுக்கப்புறம் பேசிகிட்டு தான் இருக்கிறாங்க இது உடனடியாக நாங்கள் இன்னைக்கு எடுத்த முடிவு அதனால் தயாராக தான் இருக்கிறாங்க வரக்கு நிறைய தயாராக இருக்குது நிறைய பேர் நினைப்போம் இல்லை அந்த மாதிரிலாம் இல்லைங்க நான் உள்ளூர் வயசு தாங்க அப்படி இல்லை மிரட்டலாம் எதுவும்